ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பட்ட நாமத்தினாலே ஆண்டவர் எங்களுக்கு கொடுத்ததான AJ power ministry சார்பில் அன்பின் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். எனக்கு அருமையானவர்களே, ஆண்டவருடைய சமூகத்தில் ஒருவர் முகத்தை ஒருவர் காணும்படியா, ஒன்றாய் கூடி ஜெபிக்கும்படியா தெய்வம் இந்த பாக்கியத்தை தந்திருக்கிறார். எப்படி இருக்கின்றீர்கள்? இந்த புதிய நாள் உங்களில் ஆசீர்வாத நாளாய் அமையட்டும். ஹல்லேலூயா. உங்களை வாழ்த்தி மனதார வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். எனக்கு அருமையானவர்கள், இன்றைக்கு கர்த்தர் கொடுத்த வார்த்தையை நாம் தியானிக்கப் போகிறோம். சங்கீத புத்தகம், திருப்பாடலின் புத்தகம் 27ஆம் அதிகாரம் 5வது இறை வார்த்தை. தீங்கு நாளில் அவர் என்னை தம்முடைய கூடார மறைவிலே ஒளித்தன்னை பாதுகாக்கிறார். ஒளித்தன்னை வைத்து கண்மலையில் மேல் உயர்த்துகிற தேவன். தீங்கு நாளிலே, தீங்கு நாளிலே பிரச்சனைகள், போராட்டங்கள், வியாதிகள், வருத்தங்கள் வருகின்ற நாட்களில் என்னால் இதுக்கு மேலே ஒன்றும் இல்லைப்பா, இயற்கைக்கு அப்பாற்பட்ட காரியங்கள் நடக்கும்போது இதிலிருந்து தப்பித்துக் கொள்ள முடியாத ஒரு சூழ்நிலை வரும்பொழுது கர்த்தர் நம்மை பாதுகாக்கிறார். ஹல்லேலூயா. தேவனாகிய கர்த்தர் அவர் கரத்தினால் மூடி கண்மலையில் வைத்து பாதுகாக்கிற தேவன். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. எனக்கு அருமையானவர்களே, மோசேயை குறித்து வேதம் சொல்கிறது, அவன் சிறு குழந்தையாய் பிறந்தபோது தேசமெங்கும் ஒரு சட்டம் வந்தது. தேசமெங்கும் ஒரு சட்டம் வந்தது. என்ன சட்டம்? சிறு குழந்தையாயிருந்த மோசேக்காக இந்த இடத்துல உண்டான சட்டம். எப்படி சட்டம்? ஆண் குழந்தை கொல்ல வேண்டும். ஆனால் நடந்தது என்ன? எங்கே சட்டம் பிறந்ததோ, எங்கே சட்டம் இயற்றப்பட்டதோ அதே அரண்மனைக்குள்ளாய் தெய்வம் மோசேயை நடத்தினார். மோசேயை கொண்டு வந்து அற்புதமாய் 40 ஆண்டுகள் அவனை அதே அரண்மனையிலே வளர்த்தெடுத்தவர் நீங்களும் நானும் ஆராதிக்கிற ஆண்டவர். தீங்கு நாட்களில், பிரச்சனை உள்ள காரியங்களில், வியாதி உள்ள நாட்களில் அவர் உங்களை பாதுகாத்து அதிலிருந்து விடுதலை கொடுக்க ஆண்டவர் இயங்குகிறார். அதிலிருந்து விடுதலை கொடுக்க சத்துருக்கள் மத்தியிலே ஒரு பந்தியை ஆயத்தம் பண்ணி தலையை உயர்த்துகிற ஆண்டவர். சத்துருக்கள் மத்தியிலே உலகம் கைவிடலாம், உறவுகள் கைவிடலாம், நண்பர்கள் கைவிடலாம், ஆனால் தேவனோ கைவிடுவதில்லை. நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதில்லை என்று சொன்னாரே அந்த தேவன் இன்றைக்கு வரை, மரண பரிந்து வரை அவர் நடத்த வல்லவராய் இருக்கிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. எனக்கு அருமையானவர்களே, 95ஆம் ஆண்டு என்று நினைக்கின்றேன், தூத்துக்குடி பட்டணத்திலே மகா பெரிய கலவரம் நடந்தது. பயங்கரமான ஒரு கலவரம். அந்த கலவரத்தின் போது என் பக்கத்து வீட்டில் இருந்த ஒரு சகோதரி தன்னுடைய சிறு குழந்தை தன்னுடைய தாயின் இல்லத்தில் இருந்தது. அது வேறு ஒரு பகுதி, அதாவது இரண்டாம் கேட் என்று சொல்வார்களே, தூத்துக்குடி பட்டணத்தில் இரண்டாம் கேட் என்ற பகுதியிலே அவர்கள் இருந்தார்கள். நாங்கள் இருப்பதோ லைன்ஸ்டோன் பகுதி. நடந்தது என்ன பாருங்கள். தன் குழந்தை அங்கே இருந்தது. ஆனால் கலவரத்தின் போது அவர்கள் தாயார் வீடு அடித்து நொறுக்கப்பட்டது. எல்லாரும் ஓடிட்டாங்க, எல்லாரும் ஓடிட்டாங்க. இந்த சின்ன குழந்தை, சின்ன பையன், அவன் பேர் சாமுவேல். அந்த தம்பி சின்ன பையன், 3 வயது பையன், சத்தமாக போட்டு வீட்டில் சண்டை போடும், ஒரே பயங்கரமான குழப்பம் வந்து அடித்து நொறுக்கும்போது இவன் அப்படியே எழுந்திருச்சு பின்னால் போய் ஒரு சாக்குக்கு பின்னால் போய் ஒளிஞ்சிருந்தான், அந்த மூட்டைக்கு பின்னால். இந்த மகள் காவல்துறை நெருங்கி காவல்துறையோடு அந்த வீட்டுக்கு போகும்போது பிள்ளையை காணும் பிள்ளையை காணும் தேடும்போது எல்லாரும் ஓடிட்டாங்க. வீடு அடித்து நொறுக்கப்பட்டிருந்தது. ஆனால் சாமுவேல் சாம் சாம் என்று அழைத்த போது குட்டி தம்பி உள்ளிருந்து எழுந்திருந்து வந்தானாம். அந்த சகோதரி சொன்னார், என் ஆண்டவர் தீங்கு நாட்களில் என் பிள்ளையை அவரது கரத்துக்குள் ஆய் மூடி மறைத்தார் என்று சொல்லி அழுது கொண்டே வந்து சாட்சி கொடுத்தார்கள். என்னை கேட்டுக்கொண்டிருக்கும் அன்பு நண்பா, அன்பு சகோதரியே, இன்றைக்கு உன்னை மறைத்து வைக்கிற மாத்திரமல்ல, கண்மலையில் உயர்த்துகிறவர். மோசேயை மறைத்து வைத்தவர் அல்ல, இஸ்ரவேல் ஜனங்களுக்கு தலைவனாகவும் தளபதியாகவும் உயர்த்தினவர், இரட்சகனாகவும் உயர்த்தினவர், தான் தெரிந்து கொண்ட மோசேயோடு பேசினவர் உன்னோடு பேசிக்கொண்டிருக்கிறார், உன்னோடு பேசிக்கொண்டிருக்கிறார். உனக்காக யாவையும் செய்து முடிக்கிற தேவனாகிய கர்த்தர் சிலுவையில் எல்லாவற்றையும் செய்து ஜீவனை கொடுத்து மரணத்தை ஜெயித்து உயிர்த்து உயிரோடு இருக்கிறார். அவர் இன்றைக்கு அற்புதங்களை செய்வார். இன்றைக்கு நாம் ஜெபிப்போமா? மகா பரிசுத்தமுள்ள தகப்பனே, இந்த நாளிலும் தகப்பனே, உம்முடைய குமாரனாகிய இரட்சகர் இயேசுவின் நாமத்தில் பரிசுத்தாவின் வல்லமையோடு உம்முடைய பாதத்தில் வருகிறோம். இயேசு சுவாமி, இன்றைக்கு உம்முடைய வார்த்தையை கேட்ட தீங்கு நாட்களிலே கூடார மறைவில் ஒளித்து வைக்கிற தேவன் என்ற வார்த்தையை கேட்ட ஒவ்வொரு இருதயத்திலும் தீங்கு கடந்து போக மட்டும் ஆண்டவரே உம்முடைய கரத்தினால் மூடி பாதுகாத்து வழி நடத்தும். இன்றைக்கு ஒரு அற்புதத்தை செய்து மகிழ பண்ணும், ஆசீர்வதியும். இயேசு இரட்சகரின் விலையேறப்பட்ட நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். God bless you.